ஈசன் பெரிலே மாகாதே மலர்பாதம் ஆகாதே. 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 பெருமான் அருள் ஈசன் எழுந்தருள பெரிலே.
பூமடை மாதவர் கைகள் குவித்து ஒளிந்திடுமாகாதே. மின்னியலும் இளையாத கருத்து வெளிப்படுமாகாதே. வீணை முழங்க ஓசை இன்பம் மிகுந்திடுமாகாதே. தன்னடியாரடியன் தலை மீது தழைப்பன
ஆகாதே.
தானடியோமுடனே உயர்ந்து
படுமாகாதே. இன்னியம் ஈண்டு எதிர்மிடுமாகாதே.
எங்கும் நிறைந்து என்னை
ஈசன் எழுந்தருள பெரிலே.
தொல்லியலாதது தூமணி ஓசை சுவை தருமாகாதே. துண்ணியன மன்னிய சோதி தொடர்ந்திடுமாகாதே. வல்லியலாய பரப்பர வந்த பராபரமாகாதே.
ஆகாதே. உண்டறியா பரா அவங்கள் ஆகாதே. இனிய நன்னுதலாமைய என்று எங்கிடுமாகாதே. மறியாகாதே. இல்லையில்லாத என் குணமாவ எய்திடுமாகாதே. மணி எழுந்தருள பெரிலே. திரண்டு புரண்டு ஓசை தழைப்பனாகாதே. இல்லாத குணங்கள் நம்மோடு தனித்திடுமாகாதே.
அங்கு நனந்து வினந்து மாயை அடைந்திடுமாகாதே. ஆசையெல்லாம் அடியார் அடியோம் எனும் அத்தனை ஆகாதே. செங்கையர் ஒன்றன் மடந்தையர் சிந்தை இறைவனாகாதே.
சீரடியார் சிவங்கள் தெரிந்திடுமாகாதே. குரு அருஞ்சுடர் எய்துதுமாகாதே. யாமறையோ நினையாள் எழுந்தருள பெரிலே. யாம் ஆளும் எழுந்தருள பெரிலே. எம்பலம் உங்கள்
அடைந்தார் கடந்தார் வியனுலகம் பொன்னேரணைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம் கண்ணேரணைய மனக்கடையாய் கடிப்புள்ளமல கடல் வீழ்ந்த என் நேரணையே இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. என்னால் அறியா பதம் தந்தாய் யானது அறியாதே கெட்டேன். உன்னால் ஒன்றும் குறைவில்லை உடையாய் அடிமை தாரென்றே. பல்லாண்டு உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாரோடு என் நாயகமே பிற்பட்டு இருந்தேன் நோய்க்கு தீர்ந்தாயே. சீலம்
இன்றி நோன்பின்றி செறிவே இன்றி அறிவின்றி தோளின் பாவை கூத்தாட்ட பேனை
மாலும் காட்டி
காட்டி
வாரா உலக
ஏன் என்று ஓடுவதே.
வழி கொண்டாய்
நாயகமே தருவானை தாராதொழிந்தால் சவலையாய் நாயேன் கழிந்தே போவேனோ நம்பி இனிதான் நல்குனியே. தாயாய் என்னை தாழ்வாழ்ந்தேன் தயானி அடிமை ஆக ஆண்டாய் தான் வேண்டாவோ கோவே அருள வேண்டாவோ மே அமையுமே ஆயண்ணா அஞ்சேல் என்பார் ஆறாம் தக்காவாறு அன்றும் தில்லை நடமாடி பதியாகி பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சு என்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெல்லமே பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே. ஜோதி
அப்பா பாண்டி வெல்லமே பெரிய அரிய பரஞ்சோதி
திருச்சிற்றம்பலம். நெஞ்சகந்தன் கைகழல்கள் வெல்க கார்க்கு தொந்தன் வெல்க கரங்குவிவார் உள்மகிழும் கோகழல்கள் வெல்க குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல்கள் அடி போற்றி போற்றி நேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துறை நம் அடி போற்றி இன்பம் அருளும் மலை அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ புராணம் தன்னை கருணை கண்காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடல் இறைஞ்சி நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கும் ஒலியாய் இலாதானினும் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் உழுமாறு வந்தறியேன் உள்ளாகி பூண்டாய் உழுமாறு மரமாகி ஆகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் விலங்காய் தேவராய் செல்லாய் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உள்ளத்துள் மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஓங்கி ஆழ்ந்த நுண்ணிய நெறி மெய்யா காட்டினாய் யமான நாளா ஆகின எல்லாம் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்ந்த வெண்சுடரே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அலகருளி ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரையாய் செய்தாய் உன்னடியானே. மனம் கழிய நின்ற மறையோனே கலந்தபால் கண்ணலொடு சிந்தனையுள் தேனூர் எனினும் திரு பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் விண்ணூர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த ஏனும் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை காதல் என்னும் அருளை காட்டி மூடி மலரும் சோறு ஒன்பது துறை விளங்க புலனைந்தும் வினை செய்ய விளங்கு மனத்தாள் விமலா உனக்கு அன்பாகி நான் இல்லாது செய்யேற்ற நன்றி காட்டி நாயேற்கு ஆயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேவா தே சிவபரணி பாசமாம் நாரியனே. நெஞ்சில் வஞ்சம் கெட பேயாது நின்ற பெருங்கருணை பேரானே ஆகா அமுதே அளவிலா பெருந்தகை பொறாதார் உள்ளத்துள் ஒலிக்கும் பொய்யானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் சோதியனே உன்னிருளே தோன்றா பெருமையினே அந்தம் நடுவாகி வல்லானே ஈர்த்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. மனத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே. அத்தாமை காய் நின்ற சுடரொளியாய் தொல்லாத மும்முவாய் எம்மாம் வையகத்தின் புகேனே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையே. யார் அமுதே உடையானே மடக்குடம்பின் கிடப்ப எம்மையா அரணே ஓ என்று என்று போற்றிப் புகழ்ந்து நின்று குறிகட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே அல்ல புறக்குரம்பை நல் இருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நட்டனே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லிய இத்திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார். சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏற்ற பணிந்து.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன்.
ம், சாப்பிட்டீங்களா? சாப்பிடாதவங்க போய் சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிட்டீங்களாம்மா? போங்க.
நீங்க போய் சாப்பிடுங்கம்மா.
நீங்க போய் சாப்பிடுங்க.
அப்படியே சொன்னாங்க.
அந்த
அங்கே சாப்பாடு.